கர்த்தருடைய பிள்ளையே, போதியும் என்கிற வார்த்தை உள்ள வசனங்களை அறிக்கை செய்வோமாக. உமது அடியேன்மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பத்தி ஐந்து. கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினொன்று. கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பனிரெண்டு. என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இருபத்தி ஆறு. கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்து கொள்ளுவேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி மூன்று. கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது, உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி நான்கு. தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி எட்டு. உமது அடியேனை உமது கிருபையின்படியே நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி நான்கு. நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு போதியும், நான் அநியாயம் பண்ணினேனானாலும் நான் இனி அப்படி செய்வதில்லை என்று தேவனை நோக்கி சொல்லத்தகுமே. யோபு முப்பத்தி நான்கு முப்பத்தி இரண்டு. அவருக்கு நாம் சொல்லத்தக்கதை எங்களுக்கு போதியும், அந்தகாரத்தின் நிமித்தம் முறை தப்பி பேசுகிறோம். யோபு முப்பத்தி ஏழு பத்தொன்பது.